வணக்கம் தமிழக மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பயணம் எதை எதை நோக்கிய பயணம்னா, என் தம்பி பாபுவையும் அப்பா பிவிஆர் அவர்களையும் வேதாரண்யத்தில் பார்க்க பிளானு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மரச்செடியும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகள் நம்ம ஊரில் இருக்கிற மரம் வைக்கிறதுக்கு தம்பி தம்பிகளை கூட்டிக்கிட்டு ஒரு ட்ராவல் இது. இப்போ போயிட்டு இருக்கும்போது நான் எப்போ போகும்போதுமே ரோட்டோரமாக இருக்க ரெண்டாக பக்கத்து ரெண்டு பக்கத்து இருக்க பக்கட்டும் பார்த்துக்கிட்டே போவேன்.
எல்லாம் போய்க்க, எல்லாம் போய்க்க, எல்லா இதுவுமே பண்ணிடுவாங்க.
இப்போ பார்த்துட்டு போகும்போது தில்லைவிளாகம்னு நினைக்கிறேன் அந்த ஊர் பேர், இந்த ஆத்தா அதில் தான் சொல்லணும். ஒரு ஆத்தா ஒரு பாட்டி வந்து கடையில் உட்காந்துருக்கு. ஒரு ரெண்டு சர்பத்து பாட்டிலு, கொஞ்சம் ஐஸு, ஒரு அஞ்சாறு எலு எலுமிச்சம்பழம், அப்படி உட்காந்துக்கிட்டு ரொம்ப சோகமாக ஒரு நாற்காலி போட்டு மரத்தடிக்கிட்டு ஒரு சின்ன வீடு அந்த பக்கத்து.
சரி சரி, ஐஸ் இருக்கா? சரி சரி, போடுங்க போடுங்க.
அப்போது நான் வண்டியை நிப்பாட்டிட்டு நான் எப்போ போனாலுமே எந்த ஒரு ஆளுக்கு நான் என் என்னோடய ஒரு நூறுரூவாயோ ஒரு ஐம்பது ரூபாயோ ஒரு ஐநூறுரூவாயோ அறநூறுவாயோ போகுதுன்னா அது வந்து டேரெக்டாக அவங்கள போய் அதை டச் பண்ணணும்.
ஒம்பது போடுங்க. உங்களுக்கு வியாபாரம் கொடுப்போம்னு வந்தோம். சரி,
அப்படி தான் நான் யோசிப்பேன் எப்போதுமே. இன்றைக்கி இங்கே இல்லை, எந்த கடைன்னு இல்லை, எங்கே போனாலுமே. அப்போ பார்க்கும்போது ஆத்தா உட்காந்துருந்துச்சி. இப்போ போனேன்.
இது எந்த ஊர் ஆத்தா? இது ஊர் பிள்ளைகளாகுமா?
சில கண இதில் வீடியோவில் வருதான்னு தெரியல ஆத்தா பேசுனது. அதில் நான் வரம் போகும்போது என்ன ஆச்சுன்னா, ஆத்தா என்ன நினச்சிருச்சு, இவங்க எங்கேயோ போகிறாங்க இவளுக்கு நம்ம கடைக்கு வரல அப்படின்ட்டு.
ஏன் போகிறா
அது சும்மா சிம்பிளாக உட்காந்துருந்துச்சி. அப்போ நான் ஆத்தாட்ட சொல்கிறேன், ஆத்தா நான் உங்கள் கடைக்கு தான் வந்திருக்கோம், நீங்கள் சர்பத்து போட்டு கொடுங்கன்னா ஆச்சரியமாகி போச்சு. அப்பா ராசா என் மக்களே அப்படின்ட்டு அது சொல்லுது. என்ன சொல்ல, ரெண்டு ரெண்டு சர்பத்து தான் விற்றேன், இன்றைக்கி வியாபாரம் இல்லைன்னு நினச்சேன், ஆமாம் நீங்கள் தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப நம்ம கண்ணீர் தண்ணீர் வர மாதிரி ஒரு அது பேசணுன்னு நம்ம மனசு உடஞ்சிருச்சு.
நான் போடுங்க, நல்லா போடுங்க. நீங்கள் இந்த ஊர் தானாத்தா? சரி சரி.
அப்புறம் நான் சொன்னேன், ஆத்தா இப்போ உங்கள் வீடு எங்கே இருக்குன்னா, இப்போ இந்த வீடு இதான்ப்பா வீடு, என்ன தங்க நான் தங்கியிருக்கிறேன்னு கேட்டேன். சின்ன ஒரு மன பிரச்சனையில் வீட்டை விட்டு வந்துட்டோம் அப்படின்னாப்புல.
தாத்தா இருக்காப்புல.
அப்போ நான் எனக்கு எனக்கு மனசில் தோணுனது என்னென்னா, உங்கள் பையன் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வெளியே வந்துட்டு பாப்பா நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்போ நான் கேட்டேன், தாத்தா இருக்காருன்னு கேட்டேன். இருக்காப்புலப்பா, நடமாட்டத்தில் இருக்காருன்னு கேட்டேன். இல்லையா கொஞ்சம் கம்பவுண்டி தான் நிற்கிறாரு, நடக்கலாம் முடியாது அப்படின்னாப்புல. சரி ஆத்தா அப்படின்ட்டு எனக்கு ஒரு மனசில் ஒரு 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 இது புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. சரி ஏதோ நம்ம ஒரு ஏதோ ஒரு இன்றைக்கி அவருக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு சின்ன ஒரு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு சர்பத்து எத்தனை ஆத்தா இருக்குன்னு கேட்டேன்.
அதை போய் அங்கே போய் பண்ணி இது பண்ண டைட் பண்ணிடுவோம்.
ஒரு ஒரு ஒம்பது சர்பத்து பத்து சர்பத்து போடலாமியா அப்படின்னுச்சு.
நீங்கள் நான் வந்து நின்னோன்னு இங்கிட்ட எங்கிட்ட போகிறாங்க நினச்சிக்கிங்களா தா?
ஒரு இருபது சர்பத்தாக போடுங்க நாங்கள் குடிச்சிக்கிறோம் அப்படின்ட்டு.
எங்கிட்ட போகிறா அவளுக்கு.
அப்புறம் அதுக்கு ஐஸ் இல்லை ஆத்தாக்கிட்ட. அப்புறம் ஆத்தாட்ட ஒரு ஒரு பத்து பத்தோ பன்னெண்டோ குடித்தோம், ஐஸ் இல்லை.
ஆ சரி, போடுங்க போடுங்க.
அப்புறம் அதை அதில் இருக்க காசை கொடுத்துட்டு ஆத்தாட்ட கேட்டேன், இவ்வளோ வந்துச்சு தம்பினா. அப்புறம் நாங்கள் இருக்க காசை கொடுத்துட்டு அது கொஞ்சம் மேலே தான் கொடுத்தோம். கொடுத்து ஆத்தா வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாக்கு பிடிக்க ஆத்தா வச்சுக்கோங்க. நான் அதுனா இல்லை தம்பி ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்ல அப்படின்ட்டு. எனக்கு நான் என்ன இது எதுக்கு இந்த காணொலி அப்படின்னா, நீங்கள் இது மாதிரி ட்ராவல் பண்ணும்போது எங்கே பாருங்கள் இந்த மாதிரி வயசான முதியோர்கள் கடை வச்சுருந்தாங்கன்னா சுத்தம் சுகாதாரம் பார்க்க வேண்டாம்.
வீரகுமார் ஸ்ட்ரைட்டில் போகிறாங்க. அந்த ரெட்டை மரம் இருக்குல்ல, அது பக்கத்தில் பாருங்க. அது என்னது?
ஒரு நாளைக்கு தான் பார்த்துட்டு அவங்களுக்கு சின்ன ஒரு ரெண்டு நாளைக்கு நாலஞ்சு நாளைக்கு உங்களால் அது வந்து நீங்கள் வந்து சும்மா கொடுக்கணும் நாங்கள் காசை. அவங்க உழைச்சிக்கிறா உழைக்கிறாங்க. அந்த நீங்கள் வெளியில் போய் குடிக்கிற டீக்கை இவங்கள்ட்ட போய் கொடுத்து அதை வாங்கி குடிங்க அப்படிங்கிறது என்னோடய இது. சர்பத்தான் வச்சுருந்துச்சு ஆத்தா, ஒரு எலுமிச்சம்பழம் மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலுமே எனக்கு ஒரு மனசுக்கு வந்து ஒரு ஒரு இது எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு, ஒரு புத்துணர்ச்சியாக.
இஞ்சாடா இஞ்சாடா.
திருப்பி நான் வரும்போது வந்து பார்க்குறதான் சொல்லிட்டு வந்தோம். ஆத்தா பார்க்க முடியலை, ஏன்னா இருட்டிருச்சு. நாங்கள் வரும்போது திருப்பி போயிட்டு அங்கே போயிட்டு வரும்போது திருப்பி இருட்டிருச்சு.
யாரை முடிச்சு கண் மூஞ்சில் அடிச்சிருக்கான் கேட்டேன்.
ஒரு கருத்து என்னென்னா, எங்கே போனாலுமே நீங்கள் எந்த உங்களோட பணம் வந்து போகும்போது இவங்கள மாதிரி ஆட்களில் போயிட்டு அந்த உங்களோட பணம் போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
ஒன்று
ஆமாம், அதான் என்னோடய ஒரு சின்ன இது. நான் எப்போ போனாலுமே எங்கே போனாலுமே சின்ன நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி உணவகத்துலலாம் போய் சாப்பிடுவேன். காரில் எவ்வளோ பெரிய இதில் போனாலுமே சரி, அது எவ்வளோ பெரிய ஆள்கள் என்னோடய விஐபி எத்தனை பெரிய விஐபி இருந்தாலுமே எல்லாம் இறங்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கடையில் தான் போய் சாப்பிடுவேன்.
நல்லா இருக்காயா?
அங்கே உட்கார கூட நாற்காலி கூட இருக்காது, நின்றுக்கிட்டே அந்த பெஞ்சில் நின்றுட்டு நான் அப்படி அறந்தாங்கி போகிற வழியிலலாம் இருக்குது, அவங்களுக்கு எடுத்து போடுறேன்.
குடிங்க
அந்த மாதிரி வீட்டு வீட்டு அந்த வீ அந்த கவனம் எடுத்து நான் வரேன் பக்கத்தில் நான் முடிஞ்சு நான் வைக்கிறேன் உங்களுக்கு.
தம்பி, நீ உள்ள வந்துங்க. ஆத்தா உங்கள் பேர் என்ன ஆத்தா?
ஸோ அதை இங்கே இதான் நான் சொல்ல ஆசைப்படுகிறது.
பங்கஜம்.
இங்கே எங்கே போனாலுமே அவங்க இவங்க மாதிரி ஆளுகளுக்கு சின்ன உதவியை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன்.
எங்கே எந்த ஊர் அது? எந்த கிராமம்? இல்லை, ஆத்தோட கடை கூல்ட்ரிங்க்ஸ் கடை பார்த்துக்குங்க. யாருங்கிட்ட இந்த பக்கத்து போனீங்கன்னா, கிராஸ் பண்ணி போனீங்கன்னா ஆத்தா மாதிரி இருக்க ஆட்களுக்கு வியாபாரம் கொடுங்க. அது அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறுரூவாயோ இரநூறுவாயோ ஆத்தா மாதிரி ஆளுக்கு கொடுங்க. பெரிய கடையில் கொடுக்குற அவசியம் இல்லை, ஆத்தா மாதிரி கொடுங்க. ஜூஸ் எப்படியா தம்பி எல்லாம் இருந்துச்சு? ஆ சூப்பராக இருந்துச்சு இல்லையா? சரி தாங்க, போய்ட்டு வரேன் தா. ரொம்ப நன்றி. வரவாத்தா? கட்டாயம் வரோம். இந்த ஒரு இன்னொரு இன்னொரு திருப்பு வருவோம் வருவோம் வந்துட்டு போகிறோம். ஆ.